நானே நன்னாம் நானே நன்னன்னா சையா.
தானானே நானே நன்னாம் நானே நன்னானா ஓ நானானே நானே நன்னாம் நானே நன்னானா.
சையா தானே நானே நன்னாம் நானே நன்னன்னா ஓர் நானே நானே நன்னாம் நானே நன்னன்னா சையா.
தானானே நானே நன்னாம் நானே நன்னானா ஓ நானானே நானே நன்னாம் நானே நன்னானா.
சையா சீர்தலைக்கார் கார்கோழியும் தென்னல் வயல் நாடு அங்கு சேர்ந்திருக்கும் மனைவி மக்கள் மேரு வைக்கும் நாடு சையா.
தானானே நானே நன்னாம் நானே நன்னானா ஓ நானானே நானே நன்னாம் நானே நன்னானா.
சையா பழமதில்கள் ஆற்றில் மச்சம் வல்வருடன் கூடி அங்கு மாணிக்க முத்துக்களை மருவி எடுத்தாட சையா.
தானானே நானே நன்னாம் நானே நன்னானா ஓ நானானே நானே நன்னாம் நானே நன்னானா.
சையா கோலத்தில் தாமரை இலை மேலே கோலமயில் ஆட அங்கு கோலமயில் ஆடும் வண்ணம் கூடி விளையாட சையா.
தானானே நானே நன்னாம் நானே நன்னானா ஓ நானானே நானே நன்னாம் நானே நன்னானா.
சையா காட்டு புறா கோகிலமும் கணமயில் ஆட அங்கு கமுகு பேளா வாழை தன்னை கழனி மிகுந்தாட சையா.
தானானே நானே நன்னாம் நானே நன்னானா ஓ நானானே நானே நன்னாம் நானே நன்னானா.
சையா மேட்டு கழனி முளை முளை பிடித்து நிற்க அங்கு விளைவு பயிர் கிளுகிழுத்து மணி பிடித்து நிற்க சையா.
தானானே நானே நன்னாம் நானே நன்னானா ஓ நானானே நானே நன்னாம் நானே நன்னானா.
சையா சிற்றூரை சுற்றியோடும் சீரான நதிகளிலே சீரான நதிகளிலே செம்மின் விளையாடிடுமே.
தானானே நானே நன்னாம் நானே நன்னானா ஓ நானானே நானே நன்னாம் நானே நன்னானா.
சையா நாட்டினது சிறப்பு கலை நாவலர்கள் புகழ அங்கு நளினமுடன் பச்சிகளும் கனகவி பாட சையா.
தானானே நானே நன்னாம் நானே நன்னானா ஓ நானானே நானே நன்னாம் நானே நன்னானா.
சையா எட்டு மலை தன்னில் வாழும் தெய்வ பள்ளிக்கான கதை பக்குவமாய் பாடிடுவோம் பாரில் உள்ள சபையோ.